சார், இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்துவது
இந்த வணிகர் சங்க மாநாடு இது கேளு, வேற ஏதாவது கேளுங்க, அது வேண்டாம். அதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
பேசிட்டு என்ன வேணும்?
இளையராஜா வந்து தொடர்ந்து வந்து இந்த பாட்டுக்கு எனக்கு தான் உரிமை இருக்கு, கவிஞர்கள் சொல்லிட்டு இது பண்ணி பேசுறாங்க.
அது வேற வேற. இந்த வணிகர் சங்க மாநாடு இது கேளு, வேற ஏதாவது கேளுங்க, அது வேண்டாம். அதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ரொம்ப நன்றி. வேற
எம்எஸ்வியா கண்ணதாசனா?
ரொம்ப அழகா இருக்கு. உடலா உயிரா? உடலா எம்எஸ்வியா கண்ணதாசனா என்று கேட்டால் உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் வரும். எம்எஸ்வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது.
சார், இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்துவது
வேற. ரொம்ப மகிழ்ச்சி. வணிகர் சங்க மாநாடு மிக பயனுள்ள மாநாடாக அமைந்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வணிகர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் பரிசீலனை செய்யும் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு கருத்து, வணிகர்கள் தான் ஒரு சமூகத்தின் இரத்த ஓட்டம். அவர்கள்தான் உலகத்தின் வெவ்வேறு நிலங்களில் விளைகிற பொருள்களை கொண்டு வந்து வீட்டுக்குள் சேர்த்து நம் உடலுக்குள் உதிரத்துக்குள் சேர்க்கிறார்கள். அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.